மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
அடி, நானே சோறாக்கி குழம்பு வச்சாச்சு, இன்னமா தண்ணிக்கு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியே, வரி எல்லாம் இல்லையா?
எக்கோ என்னையெல்லாம் சொல்லப்படாது சொல்லிவிட்டேன். நான் ஆனா போய் விழுந்தனா குளிச்சனா பொம்போல வந்து ட்ரெஸ் எல்லாம் காய வச்சு மாட்டிக்கிட்டு எப்படி அம்சமா அழகா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என்ன எதுவும் சொல்லாதக்கா. எல்லாம் அந்த எருமை கிட்ட தான் எருமை மாதிரி அப்படியே கிடக்குது, தண்ணிக்குள்ளேயே கிடக்குது. நீர் யானையா இருக்கும் போல கச்சரியான நீர் யானை.
கேர கிடக்காதது அப்புறம் என்ன? நான் சொல்ற பேச்சும் இல்ல, தான் புத்தியும் இல்ல, சோப்புத்தி இல்லாத அப்புறம் என்னதான் பண்ணி தொலையேன்? புள்ளைகளை வச்சுக்கிட்டு இருக்காளே, சரி காலையில கொடுப்பாளே, நான் கத்திரி கதறிட்டு கிடக்குறேன். அப்புறம் இருமி இரு தும்மிக்கிட்டு கிடந்து உன் மூளையில கிடக்கட்டுமே. வேலை விட்டு யார் பாப்பான்னு பாப்பா, அவன் வீட்டு வேலையை கிடந்துட்டு போற விட்டு முடி. ஐயோ சிலு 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 குளு குளுன்னு அப்படி இருக்குது. இதை வேற கத்தி தொலைது கத்தியில ஒரு மனுஷியை நிம்மதியா குளிக்க விடுதுகள. எக்கோ இந்த பத்தி தவிர தாமரை பூவா பூத்து கிடக்குது. இப்ப தாமரை பூ தண்டு தாமரை பூ இந்த இதுல ஏதோ செய்யறதெல்லாம் சாப்பிட்டா நல்லதுங்கிறாங்கக்கா. ஆ அடியே நெட்டு போயிட்டீல பத்தியா, தாமரை பூவா பூத்து குலுங்கி கிடக்கு. இந்த தண்ணியில அவ்வளவு மெடிசன் இருக்குதா, மெடிசன். அப்படி குளிச்சோம்னா முகமெல்லாம் பள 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 பளன்னு ஆயி போயிருமா, தக்காளி பழம் மாதிரி.
ஆ இந்த பக்கி சொல்றது ஒருவேளை உண்மையா இருக்குமோ? அதனாலதான் அவன் முகர கடமா பல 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 பலன்னு இருக்குதோ. போயிருவோமா நம்மளும் பேசாம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போய் தாமரைப்பூ தண்ணியில போய் மூழ்கி கிடந்துருவோமா?
இவளுக ஒருத்தி தேவையில்லாத தேவையில்லாதன்னு எதையாவது தான் சும்மா பேசிக்கிட்டே இருப்பாளுக. அடிப்படி அவ சொல்றான்னு நீ நம்பிக்கிட்டு இருக்கியாக்கா? அடி எந்திரிச்சு வருது, சேலைய கட்ட போறியா இல்லையா? அப்புறம் நினைச்சு விட்டு விட்டு உடனே இழுத்து போடுவேன். ஆல போல் வேல போல் ஆலம் மேலது போல் மாம நெஞ்சில் நான் இருப்பனே. ஆஹா. லா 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 வேல போல் லா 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 நா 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 நா. நெட்டு என்ன வயிறுல பத்திக்கிட்டு எரியுதோ? நான் ஜாலியா இருக்கிறத பார்த்து.
சுருளி மாப்பிள்ளைக்கு நூறு வயசு. ஏ ஆமா நீ சொன்னாலும் சொல்லாடி ஓ மாமந்தேன் அங்க யாரு கூட சுத்திக்கிட்டு இருக்க?
இந்த நேரத்துல அந்த ஆள் எங்க? நான் சும்மா வாய் கேட்கிறதுல மாமே மாமேன்னு பாடிக்கிட்டு இருக்கிறேன். வேலை வெட்டிக்கு போகாம அவர் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? எங்க அது வேற வேலையை விட்டு அந்த முதலாளி தூக்கி மட்டும் விடட்டும், அப்புறம் ஆளை கழுத்தை பிடிச்சு நெரிச்சு போட போறானே. எங்கடி சொல்ற? சூப்பர், செம்மையா இருக்கு. என்ன ஒரு நேச்சர்! ஐயோ, இவ்ளோ அழகா இருக்குமா நம்ம ஊரு? இவ்ளோ அழகா நான் சின்ன வயசுல எல்லாம் பார்த்ததே இல்ல.
இதுதான் பிடிக்கல கிராமம் பட்டிக்காடுன்னு சொல்லிவிட்டு டவுன் பக்கம் தான் ஓடுறது. அப்புறம் ஒரு நாள் வந்துட்டு வா சூப்பர் கீப்பர்னு இது மாதிரி பேசுறது. நம்ம மக்கள் இப்படித்தானே இருக்காங்க. என்ன மனசு, குரங்கு மனசியா இது?
என்ன என்னையா என்ன சவுண்டு?
<laughs> ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல.
டேய் டலை டோய் டவுசர் போடு தம்பி இங்க வர்றா.
இந்த வில்லேஜ் ஆண்டிகளுக்கு என்ன வேலைங்க? ஹலோ ஹலோ, நான் பையன் ஒண்ணும் இல்ல, நான் பொண்ணு. பார்த்தா எப்படி தெரியுது? என்ன கிண்டல் பண்றீங்களா?
ஆ பொம்பளை பிள்ளையா? அங்க அடையாளம் ஒன்றும் அப்படி ஒன்றும் தெரியல. எங்க அங்கிட்டு திரும்ப, லெஃப்ட்ல திரும்ப, பேக்ல திரும்ப, ஃப்ரண்ட்ல திரும்ப, ஒன்னும் அப்படி தெரியலையே. பாப்பா சாரி பாப்பா, நீ என்னோட கேஸ் போல நீ ஒன்றும் தெரியல. நக்கல் இருக்கலாம் இல்ல, என்னைய பார்த்தாலும் உனக்கு தெரியாதா? அதனால கூப்பிட்டுவிட்டேன். அடி வனரோசா, ஆம்பளை பையன் இல்லையா அப்படி பொம்பளை பிள்ளையா?
யோ ஐயா ஐயோ பொம்பளை பிள்ளையா? யோ கட்டின பொண்டாட்டி குத்துக்கல் மாதிரி இருக்கிறேன், நானும் இந்த பக்கம் தான் சுத்திக்கிட்டு இருப்பேன். எனக்கு தெரிஞ்சா நீ ஒரு பொம்பளை பிள்ளையோட சுத்திக்கிட்டு திரியினா உனக்கு எப்படி நெஞ்செழுத்தம் இருக்கணும் சொல்லியா? அட படுவாவி மனுஷா.
அதானே ஜோ சுருளி, நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கலையா? இது இது என்ன பழக்கம்?
வாடி என் சக்காலத்தி மக சக்காலத்தி, அது கல்யாணம் ஆகி பொண்டாட்டி புள்ளைலாம் இருக்குன்னு தெரிஞ்சுதே அப்படி சுத்திக்கிட்டு திரியிறியே. என்ன ஒரு கேடுகட்ட புத்தி உனக்கு? இப்படிதான் சில பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி கல்யாணம் ஆம்பளை மட்டும்தான், குடும்பத்துல இருக்க ஆம்பளை மட்டும் உன் கணக்கு தெரியுமா? யோ யோ பாவி மனுஷா, உனக்கு எங்கயா அவன் கூட சுத்திட்டு வரானா உனக்கு எங்கயா புத்தி போச்சு? குடும்பம் தான் குடும்பம் புள்ள பொண்டாட்டி இருக்கணும்னு நினைப்பில்லையா உன்னைய?
வனரோசா நிப்பாட்டுறியா இல்லையா? சும்மா லூஸ் மாதிரி பேசக்கூடாது சொல்லிவிட்டேன்.
நெட்டு பாத்தியாடி, நான் லூசா முடி? ஆமாய்யா, நான் லூசுதேன். உன்னை என் மனசுலயே உன் புள்ளையில என் கையிலயே சுமந்துக்கிட்டு திரியறல்ல, நான் லூசுதாய்யா, நான் பைத்தியக்காரிதேன். உன்னைய சும்மா விட மாட்டேயா. இன்னைக்கு பஞ்சாயத்துல நிக்க வச்சு உன் மான மரியாதையை அத்தனையும் வாங்காம விட மாட்டேன், விடவே மாட்டேன். நான் கனவு கண்டேன், அப்பவே செப்பனம் தட்டுச்சு. இப்படி எல்லாம் நீ எவரோட கனவுலயே என் கனவுலயே சுத்திக்கிட்டு திரிஞ்ச என்னடி செப்பனம் நல்லா படலையே நினைச்சேன், இந்த கண்ணுல மாட்டிக்கிட்டே.
செப்பனம் தட்டுச்சு நடந்து வச்சேன். இப்படிலாம் நடக்கணும்னு எதிர்பார்க்கலையே. என்ன சுருளி, உன்னை நான் இப்படிலாம் நினைச்சே பார்க்கலையே. என்ன ஒரு கேடுகட்ட புத்தி உனக்கு?
ஏய் ஹலோ, போலாமா? போதும் பார்த்ததெல்லாம். என்னங்க நடக்குது? இந்த ஆண்டிஸ் எல்லாம் ஏன் வந்து அழுதுட்டு இருக்காங்க? வா நம்ம போலாமா? ஐயோ ஐயோ, இந்த அநியாயத்தை கேட்டீங்களா? ஏன் புருஷன் அவனுக்கு வாலிப பையனா, நான் வந்து ஆண்டியா போயிட்டேனா, ஆண்டியா போயிட்டேனா? என்ன நடக்குதுன்னு தெரியலையே உனக்கு. எல்லாத்தையும் நடத்தி விட்டா என்ன நடக்குதுன்னு தெரியலையா?
ஏய் பைத்தியக்காரி, என்ன இஷ்டத்துக்கு நடந்துகிட்டு இருக்க? என்ன திமிர் இருந்தா என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம கைய வைப்ப, ஒரு பொண்ணு மேல கைய வைப்ப. யாரும் தெரியுமா அது? யாரு? முதலாளி பொண்ணுடி. நீங்க வாங்கம்மா போலாம்.
ஆ முதலாளி அம்மாவா? ஐயா அந்த வெள்ளை வெடி சார் சுத்தி எடுத்து தெரிவானே முதலாளி மயன்னு சொல்லிவிட்டு அவங்க வீட்டு பிள்ளையா அந்த குட்டி? ஐயா ஐயா எனக்கு இருந்தாலும் உன் குடும்பத்தை வாழ வைக்கிற குடும்பத்துல இருந்து வந்த பிள்ளைய இப்படி கை நீட்டி அடிச்சு முடிய வனரோசா. அப்பவே நான் சொன்னேன் உனக்கு அப்பவே அவசர புத்தி குறுக்கு புத்தி தான், எதுலையுமே கோவம் முன் கோவம் வந்தேன். மூக்குக்கு மேல அப்படின்னு ஒரு பொம்பளை கோவம் என்ன எதுவும் விசாரிக்காம நான் அப்படி நிதானமா நின்றுகிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் சொல்லி அப்படி பார்க்கும்போது கோவம் வராதா? இருந்தாலும் இப்படி அவசரப்படக்கூடாது நீ.
ம்? ஏ பக்கி, நீ தானே இப்படி ஏத்தி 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 விட்ட.
அப்படி இருக்கிற இப்படி இருக்கிற அவர் திட்டுற மாதிரி திட்டுன. இருந்தாலும் அடிச்சிருக்க கூடாதே.
நீ பார்த்தோம்னா உனக்கு எப்படி டவுட் வந்துச்சோ அது மாதிரி தான் எனக்கும் வந்துச்சு. இருந்தாலும் பொறுமை முக்கியம் இல்லையா? பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்கிறதெல்லாம் கேட்டதே இல்லையா நீ? ஏது இருந்தாலும் நீ அடிச்சிருக்க கூடாது.
அப்படி சொல்லி நெட்டு ஆயிரம் தான் இருந்தாலும் கட்டின பொண்டாட்டி மேல கை வச்சிருக்க கூடாதுலடி.
ம் விட்டேன்னு வை, விளாசிட்டு விட்டுறேன் உன்னைய. என்னதான் இருந்தாலும் அந்த பிள்ளை மேல நீ கை வச்சிருக்க கூடாதுன்னு சொன்னேன். சரி விடு வா, நடந்ததை என்னமா மாத்தவா முடியும்? சரி முன்னெச்சரிக்கையா இருந்தா நினைச்சிட்டு போவோம் வா. அவள் பார்க்கும் போதும் என்ன மாதிரி டிப்பு டப்பா அழகா மாடனா சூப்பரா பியூட்டியா இருக்கிறா முடியும் கிட்டியுமா. அதுக்காக ஒரு முன்னெச்சரிக்கையா ஒரு அட்வான்ஸா போட்டு வச்சோம்னு இருக்கட்டும் வா.
எங்க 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 மீனா, ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம் நின்று என்னன்னாவது கேட்டுட்டு போங்க. உங்கள்ட்ட பேசுறது தானே நின்றுகிட்டு இருக்கேன். ஏ பிளீஸ்ங்க நில்லுங்க.
என்னங்க பேசணும்? என்ன பேச இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைங்க. ஏன் என்னை பாத்தீங்க? ஏன் தேவையில்லாத மனசுல ஆசையை வளர்த்து வளர்த்து விடுறீங்க? ஏற்கனவே உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் சரி நீங்க நல்லவரேன்னு நினைச்சேன். அப்பவே உங்க அம்மா எங்க அக்காவை அசிங்கப்படுத்தும் போது கூட இவ்வளவு கஷ்டமா இல்லைங்க. ஆனா நீங்க இப்படி இருப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலங்க. எது எப்படியோ இனிமே உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகாது, உங்க ஃபேமிலிக்கும் என் ஃபேமிலிக்கும் செட் ஆகாது. அதை புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா மனசை மாத்திட்டு அங்க போற இடம் வார இடம் கண்ட இடம் கழிய இடம் என்ன இந்த மாதிரி மீனா மீனான்னு விரட்டுறத ஃபர்ஸ்ட் நிப்பாட்டுங்க. என்னங்க அமைதியாயிட்டீங்க? ஏன்னா உங்க ஆம்பளத்தனத்தை காட்டுறீங்களோ? சொல்லுங்க. அவ்வளவு பேர் உங்களை நல்லவங்கன்னு சொன்னாங்க அந்த ஊருக்குள்ள. இப்ப உங்களை எப்படி பேசுறாங்கன்னு தெரியுமா? தெரியுமா? நீங்க யாரையும் போய் அடிங்க, வெட்டுங்க, குத்துங்க, என்னமா பண்ணுங்க. நான் ஏன் உங்களை கேட்கணும்? இனிமேல் என் கூட பேசாதீங்க மட்டும் தான் சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் என் கூட பேசாதீங்க, புரியுதுல்ல? போங்கங்க.
இல்ல மீனா, அங்க நடந்தது என்னன்னா,
நிப்பாட்டுங்க. நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம். நடந்தது எல்லாம் நடந்து போச்சு. இனிமேல் நீங்க சொல்லவும் வேணாம், நான் தெரிஞ்சுக்கவும் வேணாம். நிப்பாட்டுங்க.
என்னங்க நீங்க, நான் பத்து வார்த்தை பேசினா ஒரு வார்த்தை தயங்கி தயங்கி பேசுவீங்க. இப்ப இப்படி கோவமா பொறிச்சு தள்ளுறீங்களே, எங்க பின்னால பதில் பேச முடியாத அளவுக்கு. கொஞ்சம் நான் சொல்றதையும். எங்க மீனா மீனா மீனா, ஐயோ போயிட்டாங்களே. ஐயோ ஏங்க.
சித்ரா, ஏமா சித்ரா, காலையில இருந்து மாப்பிளைய கண்ணுலே காண முடியலையே. எங்க தம்பி ஆளு? அம்மா, அவர் என்ன முன்னாடி மாதிரி சாதாரண ஆளாமா? ஐயோ, அவர் இன்டர்நேஷனல் அளவுல லேண்ட் பிசினஸ் பண்ணி எப்படி எல்லாம் ஆக போறாரு தெரியுமா? அதெல்லாம் ஆளுங்க பார்க்க போறாங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் தூங்கவே இல்லம்மா. நைட்டு ஃபுல்லா எப்படி பேசணும் அப்படி பேசணும், ஹாய் how are you அப்படி இப்படின்னு புலம்பி தள்ளிக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் காலைல விடிச்சு விடியாம எந்திரிச்சு போயிட்டாருமா. ஐயோ, அவர் நம்ம குடும்பத்துக்காக உழைக்கிறத நினைச்சா எனக்கு ரத்த கண்ணீரே வருதுமா.
இருக்கட்டும்மா இருக்கட்டும், அப்படித்தான் இருக்கணும். மாப்பிள்ளை ஏதோ அப்படி இப்படி வசதியான பிள்ளையா இருக்கமோ சோம்பேறியா இருக்குமோ வேலைக்கு போக அசரமோ அப்படி இப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்லா சூட்டிக்கா இருக்காப்புல, சூட்டிக்கா. ஆமாம்மா ஆமா, அவ்வளவு உழைக்கிறாருமா. என்ன அவர் போதாத காலம், அவரை நம்பி யாரு காசு கொடுக்காதனால திறமை இருந்தும் அவரால முன்னேற முடியலம்மா. இப்பதான் எங்களுக்கு மழை போல நீ இருக்கும் போது எங்க மனசுக்கு என்னமா கஷ்டம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ண நீ தான் இருக்கில்லம்மா. இன்னமா நாங்க படிப்படியா முன்னேறி வந்துருவோம்மா. ஆமாடி ஆமா, இந்த மரகதத்தோட மகன் சும்மாவா சும்மாவா நம்ம கூடவே இருக்காளுங்க பத்தியில கொல்லி கண்ணை வச்சுக்கிட்டு இருப்பாளுங்க. நம்ம முன்னேறவே கூடாது, நம்ம நல்லா வந்துடக்கூடாது நினைக்கிறாளுங்க பத்தியா. அவளுக்கு கண்ணத்துல எல்லாம் காரியாளி பூசணும். அப்பதான் அப்பதான் இந்த அம்மா அம்மா சவதத்துல ஜெயிப்பேன் சரியா. அந்த மாதிரி புருஷனும் பொண்டாட்டியும் நல்லா புத்தி கொண்டு பொழைச்சுக்கிறங்க. ஆமாம்மா கண்டிப்பாம்மா, நாங்க என்னம்மா ஜெயிக்கிறது, ஒன்னையும் ஜெயிக்க வச்சு அவளுக்கு முன்னாடி எல்லாம் நான் அழகு பாக்குறேம்மா, நான் அழகு பாக்குறேன். நானும் என் புருஷன் இருக்கிற வரைக்கும் நீ கலங்கவே கூடாதுமா. அந்த மரகதங்கிற கெத்தோட அப்படி மரகத கல்லு மாதிரி நீ ஜொலிக்கணுமா, நீ ஜொலிக்கணும். உன்னை ஜொலிக்க வச்சு பாக்குறதா எனக்கு என் புருஷனுக்கும் கிடைச்ச இந்த இந்த வாழ்க்கையோட வரமே தவமேம்மா. பெத்தவங்க இப்படி சொல்லும் போது மனசு பத்தியா மனசு வயிறு குளுந்து வயிறுது. ஆம்பளை பிள்ளையில பெத்த தேர்வா தெரியுதுங்க. அம்மாங்கிற பண்பு இருக்குதா, பாசம் இருக்குதா, ஒண்ணும் இல்லாம நைட்லாம் அடிச்சு போட்ட மாதிரி அம்மாவுக்கு மேல வலியா இருக்குதுமா. ஒரே கண்ணு திருஷ்டி ஆகி போய் கிடக்குது. மூட்டு வலிக்குது, முதுகு வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குது. சுத்தி உழவுலாம் மரகதம் கார்ல போறா கார்ல வர்றா, அங்க போய் பாக்குறா இங்க போய் பாக்குறா, என்ன ஏதோ மருமையோட குசு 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 குசுன்னு பேசுறா வைக்கிறான்னு எதையோ வந்து பிளான் பண்ணி பிளான் பண்ணி கொண்டுட்டு போறா. மகளை மருமகன் தூக்கி விட பாக்குறான்னு சொல்லிட்டு ஊர் உலக கண்ணு அத்தனை கண்ணு என் மேலதான் இருக்குது. கொல்லி கண்ணுங்க கொல்லி கண்ணு, அவளை பட்டு போக என் மேலதான் என் மேலதான் நான் திரியிறாளுங்க. ஆமாம்மா, இந்த ஊர்க்காரிய கண்ணெல்லாம் பொல்லா கண்ணு. அம்மா நீ பக்கத்து வீட்டுக்காரி எய்த்த வீட்டுக்காரிய சொல்லிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் ஊர்ல இருந்தாலும் பாரின்ல இருந்தாலும் நம்ம மேல கண்ணை வச்சு போடுவாளுங்கம்மா. பஸ்ல ஏறி பிளேட்ல ஏறி கண்ணு வந்து நம்ம மேல பட்டு போறோம்னா பாத்துக்கவே, அந்த அளவுக்கு கரு கருன்னு இருக்காளுங்கம்மா. ஏன் நீ சொல்ற மாதிரி இருக்கம்மா எனக்கும் இருக்குது. உனக்காவது கால் வலிக்குது கை வலிக்குது, என்னால எந்திரிச்சு நிக்கவே முடியல தெரியுமா, அந்த அளவுக்கு கண்ணு பட்டு போயிருதுமா. அவளுக்கு கண்ணு வைக்கவும் தான் எனக்கு பேச முடியல, இரும முடியல, தும்ம முடியல, அப்படி எல்லாம் இருக்குது தெரியுமா. எல்லாத்துக்கும் காரணம் அவள் என் மேல வச்ச கண்ணுதாம்மா. நான் நல்லா இருக்கிறேன்னு நினைக்கிறாளுகள்ல, அந்த நினப்புல வர கண்ணுதாம்மா. என்னால ஒரு அடி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல, ஒரு வாய் சோறு கூட திங்க முடியலம்மா. சரி சரிம்மா சித்திரா, அதெல்லாம் வெள்ளி செவ்வாய் சுத்தி வச்சோம்னா சரியா போயிரும். எவட்டு கண்ணு நம்ம மேல பலிக்காதுமா, அதெல்லாம் சரியா போயிரும். எங்க இந்த மனுஷன் அப்புறம் சோறு ஆறி போச்சு, குழம்பு ஆறி போச்சு, பழச போற கிளச போறேன்னு கத்துவாங்க. யோ எங்க இருக்கிறீரு? நேரம் ஆயிருச்சு, சாப்பிட வாங்க. ஆத்தா நீ வாத்தா சாப்பிட.